கரிகாலன் நந்தினி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராஜசுந்தரத்தை ஈஸியாக வந்து காப்பாற்றிட்டாங்க நம்ம கரிகாலனும் நந்தினியும் சேர்ந்து. சூப்பராக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. கரிகாலனும் நந்தினியும் எப்படி இருந்தாலும் மாமாவை காப்பாற்றியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை எடுக்கிறதுக்காக வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். நம்ம ராஜசுந்தரத்தை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு வில்லி வந்து சில பேரை வந்து ஏற்பாடு பண்ணிட்டு மைக்கோட நின்றுட்டு இருக்காங்க. வாசலில் ராஜசுந்தரத்தை இப்போ கூட்டிகிட்டு வராங்களே அதிகாரிங்க, அவங்க இடத்த வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மாமாவை இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவாங்களே, வில்லி ஆசைப்பட்ட மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வானதியும் அருளும், மாமா ஏதாவது நீ தான் மாமா பண்ணணும்னு அவர் வந்து அப்படியே என்னென்னலாம் செஞ்சு நேரத்தை கடத்த முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னப்பா அது இவங்களை தாண்டி வேற போக முடியாது, இப்போ இது மாதிரி வேற பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம கரிகாலனுக்கு அந்த வீடியோ ஆதாரம் வந்து எடுக்கிறதுக்காக கம்ப்யூட்டரில் எடுத்து பார்க்குறாங்க. பாத்தியா, ஏதோ ஒரு வண்டி வந்து நின்றுருக்கு, வண்டியிலேருந்து இறக்கி வைக்கிறாங்க, இது எல்லாம் தெரிஞ்சிருக்கு. கடைசி நேரத்தில் நம்மக்கிட்ட கேமரா இருந்ததுனால ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. நந்தினி உனக்கு தான் வந்து ரொம்ப பெரிய உதவி செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அந்த ஆதாரத்தை முதல்ல வந்து செல்ஃபோனில் காப்பி பண்ணணுன்னே செல்ஃபோனில் வந்து காப்பி பண்ணிவிட்டு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. கரிகாலன் வானதிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு மாமா, இங்கே அருள் மாமா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு, இருந்தாலும் அவரால் எவ்வளோ நேரத்துக்கு சமாளிக்க முடியும், இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நானும் சரி நந்தினியும் ஆதாரத்தோடு வந்துகிட்டு இருக்கோம், நீ எதுக்கும் கவலைப்படாத சரியா? சரி மாமா அப்படின்னு சொன்னோன்னே ஏங்க ஏங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வானதி. இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இருங்க, நந்தினியும் நம்ம கரிகாலனும் ஆதாரத்தோடு எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்களா, மாமாவை காப்பாற்றி ஆகணும். எனக்கு மாமாவாக இருக்கலாம், எனக்கு பெரியப்பா, நான் நிச்சயம் வந்து பார்த்துப்பேன், நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தோன்னே என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, இவர் சீக்கிரம் எந்திரிக்கணும், அதை பற்றி தான் நினச்சி பேசிகிட்டு இருந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே கரிகாலன் வந்து மாதம் வந்துடுறாங்க. நம்ம வந்து டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்ச உடனே தான் என்னப்பா நீ ஏஞ்சிட்ட, அவங்களுக்கே ஒன்றும் புரியலை. உடனே வந்து மேக்கப்லேருந்து எல்லாத்தையும் கலைச்சிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. சார் ஆதாரம் வந்துருச்சு, இவ்வளோ நேரம் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் உங்கள் வேலை தானா? ஆதாரம் இல்லைன்னா தான் நீங்கள் பேசணும், எங்ககிட்ட இப்போ ஆதாரம் இருக்குது. என்ன கரிகாலா கொண்டு வந்திருக்கேன்ல? ஆ கொண்டு வந்திருக்கேன் தம்பி, விட்டுருவானா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. உடனே மைக் வச்சிருக்கிற எல்லாரும் வந்து கேட்குறாங்க, இங்கே என்ன நடக்குது? ராஜசுந்தரம் வீட்டில் ஏகப்பட்டது இது வந்து இருக்குன்னு சொன்னாங்க மூட்டை மூட்டையா, ஆனால் நீங்கள் என்னென்னமோ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் வீட்டில் இருந்தானே எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறப்ப தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இங்கே ஏகப்பட்ட சூழ்ச்சியெல்லாம் நடந்து எங்கள் அப்பாவை இது மாதிரி பழி வாங்கணும்னு ஏகப்பட்ட பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த வில்லி வந்து இது எல்லாம் தொலைபேசி மூலியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் என்னது கரிகாலன் ஏதோ ஆதாரம் இருக்குங்கிறான், அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது, சும்மா ஏதாவது ஒன்றும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கம்மா, அவங்கக்கிட்டேயாவது ஆதாரம் இருக்கிறதாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே நம்ம அருளும் வானதியும் அப்படியே பக்கத்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சுத்தமாக நம்ம அருளுக்கு இது சுத்தமாக வந்து பிடிக்கல. அதே மாதிரி நந்தினியும் நம்ம கரிகாலனும் பக்கத்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் நந்தினி அப்படியெல்லாம் எதுவும் யோசிக்காமல் அப்படியே தான் பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த வீடியோ ஆதாரத்தை நீங்களே பாருங்கள், யாரோ ஒருத்தவங்க இந்த நேரம் வரைக்கும் எங்கள் வீட்டு வாசலில் எதுவுமே இல்லை, வெளியிலேருந்து யாரோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எடுத்துகிட்டு வந்து அப்படியே வைக்கிறாங்க. ஏன் சார் அதை கூட உங்கள் ஆளுங்க கூட எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல, அப்படியா இப்பயே வந்து நிரூபிச்சிருவோன்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து கூப்பிட்றாங்க. எங்கள் அப்பா மேலே பழி போட்டாங்களே, வாடா இப்போ இந்த வீடியோ ஆதாரத்துக்கெலாம் என்னடா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே அங்கே பேசுனது வேற கேட்டிருக்கு. டேய் யாரும் இல்லாதப்ப கரெக்டாக இந்த பொருள் எல்லாத்தையும் உள்ளே வைக்கணும்டா, இல்லாட்டி நம்ம மாட்டிப்போங்கிற விஷயத்த வந்து கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரிங்களாம். பார்த்தீங்களா இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு அப்படின்னு சொன்னோன்னே எங்ககிட்ட ஆதாரம் இல்லை, நாங்கள் போய் பார்த்தப்ப இவர் வீட்டு வாசலில் தான் இருந்துச்சு, அதனால தான் ராஜசுந்தரத்தை வந்து கூட்டிகிட்டு வரலான்னு எங்கள் ராஜசுந்தரம் அப்பாவையும் பெரியப்பாவையும் தான் அசிங்கப்படுத்தணும்னு இது மாதிரிலாம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போயாவது உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்காக இப்படியெல்லாம் பண்ண, அச்சச்சோ இதுக்கு பின்னாடி இருக்கிற வெள்ளி பேரை சொல்லிட்டா பெரிய பிரச்சனையாயிடும், என்னால் சரியாக வந்து சம்பாதிக்க முடியாமல் போயிடுச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ராஜசுந்தரம் ஐயா தான், அவர் அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கப்புறம் என்னால் எதுவுமே பண்ண முடியல, அப்படி இருக்கிற நிலமையில தான் அவரை வேலையை விட்டு தூக்கணும்னு நான் இது மாதிரிலாம் பிரச்சனை பண்ணேன்னு சும்மா வந்து ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இது காரணம் கிடையாது, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணத்தை இவங்க கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களுக்கு ச தக்க பதிலடி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கரிகாலன் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தம்பி நீங்கள் யாருக்காக பேசுகிறீங்க எதுக்காக பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை தம்பி, சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே ராஜசுந்தரம் சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சாரி சார் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போனோன்னே வானதிக்கு கரிகாலன், அருள், நந்தினி எல்லாருக்கும் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு உதவி வந்து செஞ்சுருக்கீங்கன்னு அங்கே இருக்கிற வந்து மைக் வச்சுருக்கிற எல்லாரும் பேசிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. அதான் பெரியப்பாவை காப்பாற்றியாச்சுல, இன்னமும் என்ன வானதி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்க, கொஞ்சம் தள்ளி போ அப்படின்னு சொன்னோன்னே ஒரு அரை அடி தள்ளி நிற்கிறாங்க. ச்சே இவ்வளோ நேரம் மாமா பக்கத்தில் நின்னோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி வானதி வந்து யோசிக்கிறப்ப அச்சோச்சோ இதே வார்த்தையும் தான் நம்மக்கிட்டேயும் நந்தினி வந்து சொல்லுவா, அதுக்கு நம்மளே வந்து தள்ளி போயிடலாம், சாரிம்மா நீ எதுவும் ஆரம்பிச்சிடாத, நானே வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் உன் பக்கத்தில் நின்ட்டேன்னு சொல்லி அவர் ரெண்டு அடி தள்ளி வந்து நிற்கிறாங்க. உடனே நந்தினி வந்து அப்படியே வந்து பார்த்து செமையாக முறைக்கிறாங்க. நான் என்னடா உன்னை தள்ளியாடா போக சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து யோசிச்சுட்டு இருந்தார். வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ராஜசுந்தரம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
பசங்களா, நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை? இது முழுக்க முழுக்க நந்தினியோட யோசனை. என்னதான் என்னோட யோசனையாக இருந்தாலும் வானதியும் கரிகாலனும் இங்கே உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் வந்து தடுத்து நிப்பாட்டினது அவங்க தான். அவங்களுக்கும் பங்கு இருக்குது. சரி சரி, யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளே சமீபத்தில் ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்திருந்தோம். நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கீங்கல்ல, அதை நினச்சா எனக்கு சந்தோஷமாக இருக்குப்பா. எப்போதும் நீங்கள் இதே மாதிரி ஒத்துமையாக இருக்கணும். இதுதான் நம்ம குடும்பத்தோட பலமே. பார்த்துக்கங்கப்பான்னு சொல்லி ராஜசுந்தரம்.